கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? ஒரு தவறை ஒரு முறை செஞ்சோன்னா அதை திரும்பியும் நம்ம செய்யக்கூடாது. திரும்பவும் அதை நம்ம பண்றதா இருந்தா வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஆறு பதினொன்னு. நாயானது தான் கக்கினதை தின்னும்படி திரும்புவது போல மூடனும் தன் மூடத்தனத்துக்கு திரும்புகிறான். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? திரும்பியும் ஒரு தப்பை செய்யறதா இருந்தா நம்ம ஒரு முட்டாளாம். தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பை செஞ்சாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் பல்பை முதல் முறையாக கண்டுபிடிச்சு அதை பொது வெளியில காமிக்கிறதுக்காக பத்திரிகையாளர்கள்லாம் வர வச்சிருந்தாராம். எல்லாருமே கூடின பிறகு அவர் தன்னுடைய உதவியாளரை அந்த பல்பை எடுத்துட்டு வர சொன்னாராம். உதவியாளர் அதை எடுத்துட்டு வந்துரும் போது திடீர்னு கை தவறி அந்த பொருள் கீழே விழுந்து எல்லாமே உடஞ்சிருச்சு. எடிசன் கோவப்படவே இல்லை. இன்னொரு நாள் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அனுப்பிட்டாரு. சில நாட்களுக்கு பிறகு திரும்பியும் அவர் எல்லா பத்திரிகையாளர்களையும் வர வச்சாரு. மறுபடியும் அதே உதவியாளரை அந்த பொருளை எடுத்துட்டு வர சொன்னாரு. அவர் கண்டுபிடிச்ச பல்பை அவர் வெற்றிகரமா பொதுவுக்கு காமிச்சிட்டாரு. அப்போ பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேட்டாங்க, ஏற்கனவே நீங்க இதே உதவியாளரால தான் நீங்க ஒரு பொருளை இழந்தீங்க, எதுக்கு மறுபடியும் அவரையே இதை செய்ய வச்சிங்க? அதுக்கு எடிசன் சொன்னாராம், ஏற்கனவே நடந்தது ஒரு விபத்து, அவர் தெரியாம செஞ்சிட்டாரு. அதனால ரெண்டாவது முறை அவர் முதல் முறையை விட கவனமா இருப்பாரு அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்ததுனால அவரை நான் எடுத்துட்டு வர சொன்னேன். அப்படிதான் நம்மளும் இருக்கணும். ஒரு தவறு செஞ்சா அதை அடுத்த முறை திருத்திக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.